ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட DDK தோழி. நம்ம இன்றைக்கி வந்து கொல்லிமலை கும்மியை தான் முடிச்சிருக்கிறோம். இது வந்து கல்யாண ஃபங்க்ஷனில் வந்து ஆடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்.
அன்னைக்கு செம்ம ஆட்டம் ஐயா. எங்க அன்னைக்கு செம்ம ஆட்டம். அங்க பள்ளக்குள்ள பார்த்தேன், ரொம்ப வளைச்சு ஆடுறதுல இவன் கிடக்குறான் ஐயா பையன் மாத்தி யாரையும் கொடுக்கணும், இவன் என்னடா ஐயா பண்றான். அன்னைக்கு செம்ம ஆட்டம்.
அது ரெண்டு தான் மாற்றி அப்புறம் ஐம்பது ஐம்பது பேர் எல்லாம் பொம்மை எட்டி உடச்சிட்டேன்.
பாரு ஸ்பீடு என்ன
அது ஐயா கோயில் டான்ஸ் கூட
பாரு. இப்ப இப்ப இன்னும் கொஞ்ச நேரம் போகட்டும் பாரு, கண்ணகி ஸ்பீடு எப்படி வருதுன்னு மட்டும். யாராவது குஞ்சு பாய்ச்சிருந்ததுன்னா அங்க மைக் வயிறு பக்கத்துல கிடக்குது, பதினஞ்சு மீட்டர் எடுத்து சொல்லு, வயர் பிடிச்சிக்கலாம். அது என்ன ஒரு குஞ்சை விட்டா எடுத்துன்னு வருது. ஆ நம்ம குஞ்சு நம்ம பெருசு விட்டா எடுத்துன்னு வருதுன்னா எடுத்துன்னு வந்துடும். இங்க இருக்கிறது அஞ்சு மீட்டர் தான் எட்டாது, அஞ்சு மீட்டர் எட்டாதுல்ல, அங்கிருந்து இங்க வந்தோம்ல. ஏய் திரும்ப நேர பத்துக்களை கில்லுன்னு போற என்னடா வேணும்? நான் போக மாட்டேன். அதுக்கு தான் சொன்னேன், இங்க வா, நேர போற அந்த அட்டைப்பட்டி நேரெல்லாம் போகாத, அட்டைப்பட்டிக்குள்ள மைக் வயிறு இருக்கும், சீக்கிரம் ஓடு.
டேய் எப்படிடா வரேன்?
மைக்கு வயிறு பத்துக்களுக்கு போ. அங்க நீ யாரும் தேவையில்ல, இந்த வயிறு மட்டும் எடுத்துன்னு ஓடு. மஞ்சள் கலர் வயிறு, மஞ்சள் கலர் வயிறுடா.
அதான்.
ஆ ஆள் இல்லைன்னா.